சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவில் தேயிலை தோன்றியதாக கூறப்படுகிறது. தேநீர் நமது வாழ்வில் ஒரு தவிர்க்க முடியாத பானமாக உள்ளது. தண்ணீருக்கு அடுத்தபடியாக நாம் பருகும் ஒரே பானம் தேநீர் ஆகும். தேயிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதால் இது மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பானமாக கருதப்படுகிறது. தேநீர் பருகுவதால் இதய நோய், நீரிழிவு நோய், பக்கவாதம் உள்ளிட்ட நோய்கள் வருவதை 17% தடுக்க முடிகிறது. சீனா, இந்தியா, கென்யா, இலங்கை, வியட்நாம் உள்ளிட்ட நாடுகள் அதிக அளவில் தேயிலை சாகுபடி செய்கின்றன. Black tea, white tea, green tea, oolong tea ஆகியவை சில முக்கியமான வகைகளாகும். சர்வதேச அளவில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பானமாக உள்ள தேநீரின் நன்மைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், பொதுமக்களிடையே தேநீர் பருகுவதை அதிகரிக்கவும், இதனால் தேயிலை தொழிலை நம்பியுள்ள பல்லாயிரக்கணக்கானோரின் வாழ்வை மேம்பட செய்யும் நோக்கில் ஐக்கிய நாடுகள் சபை மே 21ஆம் தேதியை சர்வதேச தேயிலை தினமாக 2019ஆம் ஆண்டு அறிவித்து தீர்மானம் நிறைவேற்றியது. இந்தியாவை பொறுத்தவரையில் 1800ஆம் ஆண்டுகளில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தேயிலை அறிமுகப்படுத்தப்பட்டது. சர்வதேச அளவில் தேயிலை உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ளது. இந்தியாவின் மொத்த உற்பத்தியில் நீலகிரி தேயிலையின் பங்கு 40% உள்ளது. நீலகிரியில் உயரமான மலைப்பகுதியில் தேயிலை விளைவதாலும் இங்கு நிலவும் சீதோஷ்ண நிலை மற்றும் மண் இங்கு உற்பத்தி செய்யப்படும் தூளிற்கு டார்ஜிலிங், அசாம் டீயை விட அதிக சுவையும் தரமும் அளிக்கிறது. இங்கு சுமார் 60,000 குடும்பங்கள் தேயிலை விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
நம்மளோட நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 60,000த்துக்கும் மேற்பட்ட தேயிலை விவசாயிகள் இருக்கிறாங்க. அந்த தேயிலை விவசாயிகளோட ஒரு டைவர்சிட்டி, இன்னொரு விதமான ஒரு தேயிலைகள், நிறைய தேயிலைகள் வந்து மக்கள் செஞ்சிட்ருக்காங்க. விதமான தேயிலைகள் செஞ்சிட்ருக்காங்க. சில தேயிலை வந்து உலக சந்தையிலையும் சரி, இந்திய சந்தையிலையும் சரி, நல்ல விலைக்கு 1 லட்சம் ரூபா வரைக்கும் விலைக்கு போகுது. விலை விற்றுட்ருக்கோம். அண்ட் இப்போதைக்கு நாங்கள் வந்து 150 ரூபாயிலிருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் எல்லா விதமான டீயும் இங்கே கிடைக்குதுங்கிறது நாங்கள் இதனால் சொல்லிக்கிறோம். நீலகிரியோட ஹைலைட்ஸ் என்னென்னா, இங்கே வந்து ஹை ஆல்டிடியூட் அண்ட் இதோட சீதோஷ நிலை, மண், இது ரெண்டையும் வச்சு தான் இந்த நீலகிரி மாவட்டத்தோட தேயிலை வந்து உலகத்தரம் வாய்ந்த தேயிலையாக இருக்குது.
நீலகிரியில் நாங்கள் இந்த தேயிலையை நம்பி தான் வாழ்ந்துகிட்ருக்கோம். தேயிலை வந்து தேயிலை பறித்து தேயிலை தொழிற்சாலைக்கு அனுப்புகிறோம். அவங்க வந்து அது தேயிலை தூளாக்கி வெளி மாநிலத்துக்கும் உள்ளூருக்கும் வந்து விற்பனை பண்ணுறாங்க. ஆனால் வந்து இந்த தேயிலையில் வந்து நல்ல மருத்துவ குணம் இருக்குது. இந்த தேயிலை தினத்தை ஒட்டி அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்னென்னா இதுக்கு வந்து எங்களுக்கு உரிய விலை கிடைக்கணும் அப்படின்னு.
நீலகிரியில் தேயிலை சாகுபடி முக்கிய தொழிலாக இருந்தும் பசுந்தேயிலைக்கு குறைவான விலையை இங்குள்ள விவசாயிகள் பெற்று வருகின்றனர். பசுந்தேயிலைக்கு நிரந்தர விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதே இங்குள்ள விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. தேநீர் நம் வாழ்வில் இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. தேநீர் அருந்துவதால் நாம் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதுடன் விவசாயிகளின் வாழ்வும் மேம்படுகிறது. சரியான முறையில் தேநீர் அருந்துவோம், உடல் ஆரோக்கியத்தை காப்போம். டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.